வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, ரேஷன் அட்டைக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை பெறும் பெண்களுக்கு மிக மிக ஒரு இனிப்பான செய்தி வெளியாகி உள்ளது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவும் மறக்காமல் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இது போன்ற பல முக்கிய தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு ஆயிரம் ரூபா ஃபீஸு, பட் இலவசமாகவே நான் கொடுக்குறேன். ஜஸ்ட் வீடியோக்கு கீழே உள்ள சிவப்பு கலர் பட்டனை இலவசமாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அனைத்து கட்சிகளும் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் மக்களவைத் தேர்தல் முடிந்த பிறகு மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்த அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அமைச்சர் உதயநிதி கூறியுள்ளார். உதயநிதி மட்டுமல்ல, ஐ பெரியசாமி, இப்படி திமுகவின் அனைத்து அமைச்சர்களும் பிரச்சாரத்தில் இதை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு ஒன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் கோடி பெண்கள் விண்ணப்பித்துள்ளனர். அதில் ஒன்று புள்ளி ஒன்று ஏழு கோடி மகளிருக்கு இதுவரை வழங்கப்பட்டுள்ளது. இது பெரிய திட்டமாக இருப்பதால் குறைகள் விரைவில் சரி செய்யப்பட்டு விடுபட்ட அனைவருக்கும் கண்டிப்பாக வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். மகளிர் உரிமை தொகை கோரி விண்ணப்பித்த தகுதியுள்ள அனைவருக்கும் மக்களவைத் தேர்தல் முடிந்த பின்பு மாதந்தோறும் ஆயிரம் வழங்கப்படும் என இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஸோ எல்லாரும் நோட் பண்ணிக்கோங்க, தகுதியுள்ள என்னதான் அனைவருக்கும் அப்படின்னு சொன்னாலும் அதில் தகுதி உள்ள அனைவருக்கும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஏற்கனவே நிறைய பேர் வந்து புது கார்டு வாங்காமல் இருந்திருப்பாங்க, ஒரே குடும்பமாக இருந்திருப்பாங்க. இந்த உரிமை தொகை கொடுக்கும்போது தற்போது வந்து திருமணமாகி புது கார்டு வாங்கியிருக்கலாம், இல்லைன்னா குடும்பத்திலேருந்து தனித்தனியாக பிரிஞ்சு புது கார்டு வாங்கியிருக்கலாம், இல்லைன்னா கார்டு இல்லாதவங்க புதுசாக அப்ளை பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி எக்கச்சக்க ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட புது கார்டு வந்து வந்திருக்கு. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து மறுபடியும் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. மக்கள் ரொம்ப கேட்டுட்டு இருக்கிறாங்க, இந்த தொகை பத்தாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வருது, அது ஒன்றாம் தேதியிலேருந்து அஞ்சாம் தேதி வந்தால் நல்லா இருக்கும்னு. அதையும் அரசு பரிசீலித்து முடிவு எடுக்கும் அப்படின்னு நம்பப்படுகிறது. நன்றி, வணக்கம்.